வணக்கம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. காலையில் டிஃபன் முடிஞ்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு அப்படியே பொறுமையா மட்டன் நல்லாம்பட்டிங்க விறகடுப்புல இரும்பு வடச்சட்டி தான் நம்ம செய்ய போறோங்க. இப்போ இரும்பு வடச்சட்டியை வச்சுக்கலாங்க அடுப்புல. நல்லாம்பட்டினாலே நல்லெண்ணெய் தாங்க. இரும்பு வடச்சட்டில நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அரை கிலோ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க எண்ணெயில. இந்த நல்லெண்ணெய்க்கும் அந்த சின்ன வெங்காயம் வதங்குறதுக்கும் வாசம் அப்படியே இருக்குங்க. இப்போ சிக்கன்னாலும் சரிங்க, மட்டன்னாலும் சரிங்க, அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றினா செம டேஸ்டா இருக்குங்க. இந்த இரும்பு வடை சட்டி மண் சட்டியில எல்லாம் செய்யறப்பங்க மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் இந்த வறுவல் குழம்பெல்லாம் டேஸ்ட்டு செமையா இருக்குங்க. இரும்பு வடச்சட்டி அந்த வெங்காயம் வணங்க வணங்க அப்படியே அந்த ப்ரௌனிஷ் ஆகும் பாருங்க கலரு. அப்போ பார்த்தாலே நம்மளுக்கு அந்த கறியை போட்டு வரப்ப அந்த டேஸ்ட் முக்கா பதம் வந்த மாதிரி ஆயிருங்க. எதுனாலும் சின்ன வெங்காயம் டேஸ்ட் போட்டாலே தூக்கலாக இருக்குங்க. பெரிய வெங்காயம் நல்லா இருக்கும், இருந்தாலும் சொல்கிற சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி முழுசு முழுசாக தான் போட்டேன் பாருங்க. எப்படி ப்ரௌனிஷாக எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்க. பாருங்க, 3/4 கிலோ மட்டன் எடுத்துருக்குறேங்க. பாருங்க, நல்லா சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வதங்கிருச்சு. இப்போ வந்து 3/4 கிலோ மட்டனை போட்டுக்கலாங்க. பாருங்க, சின்ன வெங்காயமும் கறி பாருங்க நல்லா வதங்கி எப்படி கறி சுண்டிருச்சுன்னு பாருங்க. நல்லா இந்த சமயத்துலங்க விதை எடுத்து 21 வரமிளகாய்ங்க போட்டுக்கலாங்க. ரெண்டு ரெண்டா பிச்சாச்சு. இதையும் போட்டு ஒரு பேட்டல் கொடுத்துடலாங்க முதல்ல.
பாருங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். பாருங்க, இதை வதக்க வதக்க பேத்தி 2 ஸ்பூன் உப்பு போடுறாளுங்க, கல்லுப்பு. போதுத்தங்க. வரமிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, நான் இங்க விறகடுப்புல செய்யறேன்னு சொல்லிட்டு சிவானி பாருங்க, அவ நானும் நூடுல்ஸ் விறகடுப்புல பண்றவா அப்படின்ட்டு பேத்தி ரெடி பண்ணிட்டு இருக்கிற பாருங்க. கறி வேகறதுக்குங்க 3/4 மணி நேரம் ஆகுங்க. ஏன் தெரியுங்களா? அந்த தண்ணி சுண்ட சுண்டதான் கறி நல்லா வேகுங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க. கறி அங்கே ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை பொரிச்சுக்கலாங்க தோட்டத்துலேருந்து. பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொழுந்து கருவேப்பிலைங்க, மணமாக இருக்குதுங்க. நல்லா கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, கறி நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருச்சுங்க. அந்த சின்ன வெங்காயம் வரமிளகாயும் அந்த அப்படியே அந்த கருவேப்பிலை பெரட்டல் கொடுக்கும்போது சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, நல்லா வெந்துருச்சுங்க கறி. எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி ஜோராக இருக்குதுங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்கு. எப்படி தெரியுங்களா இருக்கும்? அப்படியே இந்த கறி எசன்ஸோட பிணைஞ்சு சாப்பிட்றப்ப லெவலு வேற லெவலாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா? வேற லெவலுங்க, சூப்பர். பாருங்க, கறி எல்லாம் அள்ளி எடுத்துட்டேங்க. கறி கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கிறேன். இந்த இரும்பு வடைச்சட்டி அந்த எசன்ஸ் எல்லாம் ஒட்டி இருக்குது இல்லைங்க, அதை அப்படியே சாதத்தை போட்டு கலக்கி சாப்பிட்றப்ப செமையா இருக்குங்க. அதுதாங்க சட்டி சோறும்பாங்க. சுட சுட சட்டி சோறு ரெடிங்க. ஏ ஒண்ணுங்க.